இன்றைக்கு இருக்கிற வீடியோ உலகத்துல மக்கள்கிட்ட எப்படி அணுகணுங்கிறதுக்கு நமது காவல்துறைக்கு நம்ம மிகப்பெரிய பயிற்சி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். எப்படி வந்து சயின்டிபிக்கா விசாரிக்கிறது? அடிச்சு விசாரிச்சா மட்டும் அவன் உண்மையை சொன்னாலும் அதுக்கு பிறகு நடத்த வேண்டிய ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லைங்களா, லீகல் ஸ்டெப்பு. அதுல என்ன ஆகும், என்னை அடிச்சு துன்புறுத்துனாங்கன்னு கோர்ட்ல வந்து சொல்ல போறான். இந்த இங்க பாருங்க எவ்வளவு காயம் இருக்கு, அடிச்சு துன்புறுத்துனாங்கன்னு கோர்ட்ல வந்து சொல்ல போறான். அப்பவும் அது போலீஸ்க்கு எதிராக தான் முடியும். அப்போ ஏன் வந்து நம்ம விஞ்ஞான முறைப்படியான இன்வெஸ்டிகேஷனை குறைந்தபட்சம் இந்த திருட்டு வழக்குகள் இதுல பண்ணலாமே? ஏன்னா இதுல ரொம்ப எளிதாகவே இதை பண்ணிருக்கலாம். ஒரு புகார்தாரர் கம்ப்ளைண்ட் தராரு, இவ்வளவு பவுன் காணுன்றாரு, அந்த பவுன் நகை என்ன, எங்க இருந்து வாங்குனீங்க, அது எப்படி கொண்டு வந்து கார்ல வச்சீங்க, எப்போ போட்டு வந்தீங்க, இதெல்லாம் இன்னைக்கு எல்லாமே வந்து சிசிடிவிலையும் இதுலயும் இருக்கும்போது சயின்டிபிக்கா கேட்டாலே இது முடிஞ்சு போயிருக்கும். அப்படி கேட்கல. இது போக உயர் அதிகாரிகள் அவங்க வந்து கீழே இருக்கிற காவல்துறைக்கெல்லாம் அழுத்தமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட பணி தொல்லை அப்படி. நீங்க காவல்துறையில இருந்து அவங்கள பார்த்தீங்கன்னா அது நல்லாவே தெரியும். மிகப்பெரிய பணிச்சுமையோட இருக்கிற துறைகள்ல ஒண்ணு காவல். அதனால அவங்க வந்து சில நேரங்கள்ல பணிச்சுமை காரணமாவே மிருகமா மாறிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு கூடுதல் அழுத்தம் வந்து உயர் அதிகாரிகள்ட்ட இருந்து வந்தால் அவங்க ஹியூமன் பீயிங் தான், நம்மளே மாதிரியானவங்க தான். அவங்களும் மிகப்பெரிய அளவுக்கு சிக்கல்கள்லையும் மாட்டிடுவாங்க, ஒரு அரசுக்கும் அவப்பெயர் ஏற்படுத்திடுவாங்க, தேர்தல் தோல்வியும் உண்டாக்கிடுவாங்க. ஏன்னா காரணம் என்ன, அவங்க ஒரு முகம், அரசின் மிக முக்கியமான முகம் காவல்துறை. இது எல்லாத்தையும் இந்த சம்பவம் உணர்த்துவதாகத்தான் நான் கருதுறேன்.